அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ரிஷப ராசியினருடைய ராசிநாதன் அவர். இதுவரை ஆறாம் இடமாகிய பகை ஸ்தானத்தில், நோய் ஸ்தானத்தில், எதிரி ஸ்தானத்தில் இருந்தவர் ஏழாம் இடம் செல்கிறார், கலஸ்தரஸ்தானம் செல்கிறார். ஆறாம் இடத்தில் இருந்தபோது நோய் நொடிகள், பெண்களுக்கு சம்பந்தமான உபாதைகள் இருந்திருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்யும் பெண்களுக்கு மற்ற பெண்களால் இடைஞ்சல், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகியிருக்கலாம். தற்சமயம் அவர் ஏழாம் இடத்துக்கு செல்கிறார். இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் விருச்சிக ராசி ஏழாம் இடத்துக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு செல்வதால் கணவன் மனைவி இடையே நெருக்கம் உண்டாகும். அன்பு பரஸ்பரம் நல்ல விதமான எண்ணங்கள் உண்டாகும். கலைத்துறை அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் பெருகும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் வெளிநாடுகள் சென்று வரலாம். திரைப்பட நடிகர் நடிகைகளுக்கு அவர்கள் சம்பந்தமான துறையில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு படம் தயாரிப்பதற்கான பண உதவிகள் எளிதாக கிடைக்கும். பியூட்டி பார்லர் தொழில் உள்ளவர்கள் நன்றாக வருமானம் சம்பாதிப்பர். அடிக்கடி பிரயாணம் உண்டாகும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்கலாம். சிலர் கலை அம்சம் கொண்ட வீடுகளை கட்டலாம். குருவின் பார்வையில் சுக்கிரன் வருவதால் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை தடங்கலான தாமதமான காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். கலஸ்தரகாரகன் சுக்கிரன் என்போம். ஆக கலத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பெண்களுக்கு மன மகிழ்வு, சந்தோஷம், பூரிப்பு உண்டாகும். கணவரிடம் நெருக்கம் உண்டாகும். அரசியல் துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு கட்சியில் புகழ் செல்வாக்கு, மக்களிடையே புகழ் செல்வாக்கு தங்களுக்கு ஓங்கும், பரவும். கட்சியில் தாங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். கட்சியில் தங்களுடைய ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். கலைத்துறை சம்பந்தமாக ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ளவர்கள் அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் சென்று வருவேன். சிலர் வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். அதனால் வருமானம் அபரிமிதமாக இருக்கும். ஆக ரிஷபராசினருக்கு சுக்கிரனால் நன்மைகள். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நகைகள், ஆடைகள் பெண்களுக்கு சேரும். பண வருமானம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் புகழ் பெறுவீர்கள். ஒருவேளை தாங்கள் பிறக்கும் போது சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டும்தான் சிறு பாதிப்பு. கோயிலுக்கு செல்லுங்கள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். மகாலட்சுமி அஸ்தகம் தாங்கள் சொல்லலாம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சியால் நன்மைகள் நடைபெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.